ஜெயஸ்மின் ஆகிய உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. முதல்ல இந்த ஞான ஸ்நானத்துக்கு நீங்கள் மனதார உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்களே தான் ஒப்பு கொடுத்துருக்கிறீங்களா, இல்லை வேற யாராவது உங்களை வற்புறுத்தி ஒப்பு கொடுத்த வச்சாங்களா?
இல்லை, நானே தான்.
நீங்கள் மனசார ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க.
மனசார.
ஆ சரி. அப்போ ஞானஸ்நானம் பெற்ற பிறகு இயேசுவே உங்கள் சொந்த இரட்சகர், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. கடைசி வரை அவர் தான் உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவர். நான் கடைசி வரை இயேசுவை மறுதலிக்க மாட்டேன். சரிதாங்கண்ணா?
ஆமாம், மறுதலிக்க மாட்டேன்.
சொல்லுங்க. கடைசி வரை இயேசு ஆமென்.
கடைசி வரை நான் இயேசுவை மறுதலிக்க மாட்டேன்.
சரி, ஸ்தோத்திரம். ஸோ என்ன இக்கட்டு வந்தாலும் சரி, என்ன காரியம் வந்தாலும் சரி, எனக்கு இருக்கிற விசுவாசத்தை விட்டு நான் விலக மாட்டேன். அந்த இக்கட்டை ஜெயிக்கிற ஜெயத்தை கர்த்தர் எனக்கு தருவார்னு நான் நம்புறேன். இதை நீங்க புரிந்து கொண்டபடி இப்ப சொல்லுங்க.
எனக்கு எவ்வளவு இக்கட்டது வந்தாலும் கர்த்தர் எனக்கு துணையாக இருந்து செய்து தருவார், ஜெயம் தருவார் என நான் விசுவாசிக்கிறேன்.
ஜெயம் தருவார் அப்படின்னு விசுவாசம். ஆமேன், ஆமேன். சரி, இப்போ உங்களை பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுப்போம் இல்லைங்களா? இயேசுவின் நாமத்தில் மட்டுமல்ல, பிதாவின் நாமத்தில் மட்டுமல்ல, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுப்போம். அதுக்கு சம்மதமா?
ஆமாம்.
சம்மதம். சரி, இப்போ அம்மாட்ட கொடுங்க. சரி சரி, இப்போ லீலா அம்மாட்ட கேள்வி. லீலாவாகிய நீங்கள் மனதார நீங்களே ஞானஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா, இல்லை யாராவது உங்களை வற்புறுத்துறாங்களா?
என்னோட மனப்பூர்வமாக பூர்வமாக நான் ஒப்பு கொடுப்பேன்.
ஒப்பு கொடுக்குறீங்க. சரி, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு இயேசு தான் மெய்யான தெய்வம், அவரை விட்டு விலக மாட்டீங்கல்ல?
விலகவே மாட்டேன்.
என் ஆமீன்.
ஆயுள் வரைக்கும் விலக மாட்டேன்.
என்ன இக்கட்டு வந்தாலும் என்ன வந்தாலும் அதை ஜெயிக்க என் தேவன் எனக்கு கிருபை தருவாருங்கிற விசுவாசம் உங்களுக்கு இருக்கா?
இருக்கு, ஒரு விசுவாசம் இருக்கு,
ஆமீன். இன்றைக்கு ஜீவ புஸ்தகத்துல உங்கள் பெயர் எழுதப்படுகிறது, ரெண்டு பேருடைய பெயரும் எழுதப்படுகிறது. அது ரெண்டு பேரும் நம்புறீங்களா?
நம்புகிறோம்.
ஆமேன், ஆமேன். இப்பொழுது உங்களுக்கு நாங்க ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். ஸோ பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்துல ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். சம்மதமா?
சம்மதம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்போ சபையார்ட்டையும் கேட்குறோம். ஆமா, யாரும் இவங்களை நம்ம என்ன செய்யல? நீங்க யாராவது வற்புறுத்துனீங்களா இவங்கள? இல்லை இல்லை. சரி, ஸ்தோத்திரம். ஏன்னா மணவாட்டியை மணவாளன் கையில ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னால எல்லாம் கேட்க வேண்டியிருக்கு இல்லையா? இன்று முதல் இவங்க யாரா மாறுவாங்க? இயேசுவுக்கு மணவாட்டியா மாறுவாங்க. இப்போ இயேசுவுக்கு மணவாட்டின்னா இயேசுவுக்கு சொந்தமான எல்லாமே இனிமே இவங்களுக்கும் சொந்தம் இல்லையா? இவங்களுக்கு ஜனங்களும் இயேசு இவங்களுக்கு சொந்தம், இங்க இருக்கிற ஆஸ்தி பாஸ்தி ஐஸ்வர்யம் எல்லாம் இனிமே இவங்களுக்கு சொந்தம், பரலோகத்திலையும் இவங்களுக்கு சொந்தம். அல்லேலூயா. சரி, இப்போ நீங்க ரெண்டு பேரும் இவங்களை கரம் பிடிச்சி ஆளுக்கு ஒரு ஆளை நீங்க அம்மா கையை நீங்க ரெடி பிடிச்சிக்கோங்க. அல்ல, நீங்க ரெண்டு கை பிடிங்க. ஆ, அப்படி நீங்க சிஸ்டர் கையை பிடிச்சிக்கோ. பாட்டு பாடும்போது குறுக்க யாரும் நிற்காதீங்க, எல்லாம் விலகிக்கோங்க. நான் முதல்ல அங்கே போயிடுறேன்.
பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன்.
கொடுக்கிறோம்ப்பா. பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. ஜாஸ்மின் ஆகிய உங்களுக்கு இப்பொழுது பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஞான ஸ்நானம் கொடுக்கிறோம்.
பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார் என் இயேசு.
ஆமென். லீலாவாகிய உங்களை பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கும்படியாக ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். இப்பொழுதும் கூட லீலாவாகிய இவர்களுக்கு பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுக்கிறோம். பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்க செய்யுங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம்.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் கீதமானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஆஹா, இது அதிசயம்தானே.
சோதரம் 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 எல்லாரும் ஒருமனப்படுங்க. ஆமென். ஒலிவமலை ஜெப கூடாரத்தில் மாதந்தோறும் ஞானஸ்நான ஆராதனை நடத்தணும்னு ஜெபித்து கொண்டே இருந்தோம். தொடர்ச்சியாக நம்ம ஞானஸ்நான ஆராதனை நடத்த கர்த்தர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். எங்கள் அன்பின் பரம பிதாவே, தகப்பனே, அறுவடையோ மிகுதி ஆட்களோ குறைவுன்னு சொன்னீங்களே, உம்முடைய அறுவடைக்காக இப்பொழுது ஆட்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அவங்க வருகை சமீபம் என்பதை உணர்ந்திருக்கிற நாங்கள் உம்முடைய வருகைக்கு ஜனங்களை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஜனங்களை இப்பொழுது ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஞானஸ்நானம் எடுப்பதின் மூலமாக உம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் வருகைக்கு ஆயத்தப்படுகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது இந்த சபையில நிற்கிற ஜனங்களிலே ஒரு சிலர் ஞானஸ்நானம் பெறாமல் இருக்காங்கப்பா. அவர்களும் சீக்கிரத்திலே ஒப்பு கொடுத்து பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. அப்பா, ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்வது நிமித்தமாக ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்படுகிறது, பரலோகத்திலே இடம் உண்டு என்ற நிச்சயம் உம்முடைய பிள்ளைகளுக்கு கிடைக்கட்டும். தடைகளை எல்லாம் மாற்றி போடுங்க. இன்றைக்கு ஞானஸ்நானம் பெற்ற ஜாஸ்மின் சிஸ்டரை கர்த்தர் ஆசீர்வதிங்க. சகோதரி லீலாவை ஆசீர்வதிங்க. இந்த ரெண்டு பேரும் கர்த்தாவே பரலோகத்திலே ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டபடியால் நன்றி ராஜா. இந்த ரெண்டு பேருடைய பெயரை நீர் எழுதிவிட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. அதே போல இன்னும் எடுக்க வேண்டிய பிள்ளைகள் மாதந்தோறும் அப்பா யார் யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கணுமா எல்லாரும் ஒப்பு கொடுக்க இன்னும் பல புதிய ஆத்துமாக்களும் கடந்து வர அனுதினமும் சபையில் ஆத்துமாக்கள் கூட்டி சேர்க்கப்பட உம்முடைய வருகைக்கென்று ஒரு கூட்டம் ஆயத்தப்பட கிருபை செய்யுங்கப்பா. எங்களுக்கு அல்ல கர்த்தாவே, எங்களுக்கு அல்ல, உங்க நாமத்தின் மகிமைக்காக உம்முடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்காக நாங்கள் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். இந்த பிரயாசத்தை கர்த்தர் வாய்க்க செய்தபடியால் நன்றி. இதற்கு ஒத்துழைத்த உதவி செய்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீட்பரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.